ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ மகாபெரிவாச்சரணம். நம்ம சேனலில் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மகாபெரியவரோட sathcharitham த்திலேருந்து ஒரு அத்தியாயம் வாசிச்சுட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு வியாழக்கிழமை ஆகஸ்ட் 1ஆம் தேதி அத்தியாயம் 23 வாசிக்க போகிறோம். ஒரு அனுஷத்துக்கு மறுநாள் நிறைய பக்தர்கள் தரிசனம் பண்ண வந்தார்கள். அதில் ஒரு வயசான பாட்டி பெரியவாளை பார்த்து சர்வேஸ்வரா மகாபிரபு என்று கன்னத்தில் போட்டுக்கொண்டார். எப்படி இருக்கான் உன் ஸ்வீகாரம் என்று கேட்டார் பெரியவா. ஏதோ இருக்கான், விட்டேத்தியாக பதில் வந்தது பாட்டியிடமிருந்து. வயசான காலத்தில் உனக்கு பிடிப்பே இல்லைன்னியே, அதான் உதவியா இருக்கட்டுமேன்னு கொடுத்தேன் என்றார் பெரியவா சிரிப்போடு. பிடிப்பு இருக்கட்டும், பிடிப்பு இருக்கட்டும்னு கொடுத்தாராம் என்று அலுத்து கொண்டார் பாட்டி. சுற்றி இருந்தவர்கள் முகத்திலும் சிரிப்பு. சரி, உன் உடம்பு எப்படி இருக்கு என்று கேட்டார் பெரியவா. ஏதோ இருக்கேன் பெரியவா அனுகிரகம். மழை பெஞ்சா ஆற்றுல முழுக்க ஒரேடியாக ஒழுகிறது, அதை கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தா தேவலை பெரியவா. என்னது? சுற்றி இருந்தவர்கள் அதிர்ந்தனர். மோட்சத்தை தரவல்ல மகா பெரியவாளிடம் எப்படிப்பட்ட விண்ணப்பம்? இந்த ஊரில் மழையா? காஞ்சிபுரம் தான் காஞ்சி போயிருக்கே என்றார் பெரியவா கிண்டலோடு. இல்லையே, இப்போ 2 நாள் முன்னால் பெஞ்ச மழையில கூட ஒழுகித்தே என்றார் பாட்டி. அப்படியா, சரி, ஏற்பாடு பண்ணுறேன் என்றார் பெரியவா. பாட்டி நகர்ந்தாள். இத்தனை உரிமையோடு பெரியவாளிடம் பேசும் அந்த பாட்டி 8 வயசில் திருமணமாகி விதவையானவள். கணவர் வழியில் ஏராளமான சொத்து. ஒரு பெண்ணிடம் இத்தனை சொத்து இருக்க சொந்தக்காரர்கள் விடுவார்களா? அதே சமயம் தன்னிடம் வரவேண்டிய ஜீவன் ஒரு நாயாக இருந்தால் கூட பகவான் தான் விட்டு வைப்பானா? பெண்ணுக்கு விவரம் கொஞ்சம் நன்றாக தெரிந்திருந்ததால் சற்று சுதாரித்து கொண்டாள். காஞ்சிபுரத்துக்கு எதேச்சையாக வந்தவள் தன் சொத்துக்கள் அத்தனையும் காமாட்சிக்கு என்று சொல்லிவிட்டாள். பெரியவா எவ்வளவோ மறுத்தும் கடைசியில் அந்த பெண்ணின், அதாவது இப்போ பாட்டியின் அன்பான பிடிவாதம்தான் வென்றது. எனவே அவளுக்கு மடத்துக்கு சொந்தமான வீடு ஒன்றை தங்கிக் கொள்ள கொடுத்து விட்டார். அல்லும் பகலும் பெரியவாளை தரிசனம் பண்ணும் பாக்கியம் ஒன்றே போதும் என்ற பரம திருப்தியுடன் பணத்துக்கு துளியும் முக்கியத்துவம் கொடுக்காத அந்த பாட்டியை பெரியவா அல்லும் பகலும் ரட்சித்தார். பாட்டியோடு சிரித்து பேசிக்கொண்டிருந்தவரிடம் சில பிரமுகர்கள் வந்து ஒரு தட்டில் ஏதோ பத்திரிகையை வைத்தார்கள். சிரித்து கொண்டிருந்த பெரியவாளுடைய முகம் சட்டென்று மாறியது. என்னது இது? காமாட்சி அம்மன் பிரம்மோற்சவ பத்திரிகை என்றார்கள். கலெக்டருக்கு கொடுத்தாச்சா? கொடுத்துட்டோம் பெரியவா. இவாளுக்கு என்று பக்கத்தில் அமர்ந்திருந்த மற்ற 2 பெரியவாளையும் காட்டி கேட்டார். கொடுத்தாச்சு பெரியவா. ஓஹோ, சரி, எல்லோருக்கும் கொடுத்துட்டு இவன் மடத்தை விட்டு எங்கேயும் போக மாட்டான்னுட்டு கடைசியில் போனா போகிறதுன்னு எனக்கு ஒரு பத்திரிகை கொண்டு வந்தேளாக்கும். ருத்ரமுகம் பெரியவாளுக்கு. இல்லை, அது வந்து பெரியவா. நிர்வாகிகள் எச்சில் கூட முழுங்க முடியாமல் கால்கள் நடுங்க நின்றனர். கேட்டுக்கோங்கோ, மடத்து சம்பிரதாயம்னு ஒன்று இருக்குன்னாவது தெரியுமோ? பத்திரிகை முதல்ல எங்கே தரதுன்னு தெரியுமோ இல்லையோ? எல்லா சம்பிரதாயத்தையும் மீறி மீறி நடந்துண்டா எப்படி? நீ எத்தனை வருஷமாக இங்கே இருக்கே?
என்று கேட்டார் பெரியவா. பெரியவா பத்திரிகையை தொடவே இல்லை. மடத்து நிர்வாகிகள் நடுங்கி போய்விட்டனர். ஆம், தவறுதானே, எப்படி வரணுமோ அப்படி வாங்கோ. திரும்பி நடந்தவர்களை ஒரு நிமிஷம் என்று நிறுத்தினார் பெரியவா. எங்கே குடியிருக்கே? வடக்கு சன்னதி பக்கம் ஒரு ஆற்றுல. அங்கே வேற 2-3 வீடு இருந்ததே என்று கேட்டார் பெரியவா. ஆமாம், அங்கே சுப்புராமன் இருக்கார். பெரியவாளுக்கு எந்தெந்த வீடு, யார் யார் இருக்கிறார்கள் எல்லாம் மத்துபடி. சுப்புராமன் தான் மேலே போயிட்டாரே, அவரோட வாரிசுகள் மடத்தில் வேலை செய்கிறாளா என்ன என்று கேட்டார் பெரியவா. இல்லை என்றார்கள் நிர்வாகிகள். மடத்தில் வேலை செய்கிறவாளுக்குத்தான் நம்ம வீட்டை கொடுத்துருக்கோம். இங்கே வேலை செய்யாதவாளுக்கு எதுக்கு வீடு? நாளைக்கு மறுநாள் இந்த பாட்டி அந்த வீட்டுக்கு குடி போகணும். டேய், நாளான்னைக்கு நல்ல நாளாக இருக்கான்னு பாரு என்றார். ஆமாம் பெரியவா, நல்ல நாள் தான். அப்போ சரி, இந்த பாட்டி நாளான்னைக்கு அந்த ஆற்றுக்கு போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணிடுங்கோ. பெரியவா சங்கல்பம் நிறைவேறியது. இதற்கப்புறம் 3 மாதம் கழித்து காமாட்சி கோவிலில் தரிசனம் பண்ணிவிட்டு சன்னதி தெரு வழியாக நடந்து வந்து கொண்டிருந்த பெரியவா சட்டென்று ஒரு வீட்டின் முன் நின்றார். பின்னால் வந்து கொண்டிருந்த பக்தர்கள் எல்லாம் குழம்பினார்கள். ஒரு பக்தரிடம், 2-3 நாளாக பாட்டியை காணோமே, உள்ளே போய் பாரு, உடம்புக்கு முடியலையா என்னவோ தெரியல என்றார் பெரியவா. உள்ளே ஏழ்மையான எளிமையான வாசம், ஒரே ஒரு குமுட்டி அடுப்பு, ரெண்டே ரெண்டு பாத்திரம், வேறு எதையுமே காணோம். பாட்டி ஒரு ஓரத்தில் முடங்கி கிடக்கிறாள். பக்தர் மெதுவாக பாட்டியிடம் பெரியவா வாசலில் நிற்கும் விஷயத்தை சொன்னதுதான் தாமதம். தடால் என்று எழுந்து தன் நார்மடியை சரி பண்ணி கொண்டு ஓடோடி வருகிறாள். இறைந்து, சர்வேஸ்வரா மகாபிரபு, நீயே என்னை தேடிண்டு வந்துட்டியா என்று அலறிக்கொண்டு பெரியவா பாதத்தில் விழுந்தாள். 3 முறை வலம் வந்து நமஸ்கரித்தாள். இதை உண்மையான பக்தனும் பகவானும் மட்டுமே அனுபவிக்க முடியும். தினம் தினம் ஆயிரக்கணக்கானோர் வந்து தரிசனம் பண்ணுகிறார்கள். ஆனால் தன்னிடம் ஆத்மார்த்தமாக பிரேமை கொண்டவர்கள் ஒரு நாள் பார்க்க வராவிட்டால் பகவானால் தாங்க முடியாமல் தானே அவர்களை பார்க்க வந்து விடுவான். இந்த பாட்டிக்கு கிடைத்த பாக்கியம் எல்லோருக்கும் கிடைக்குமா? தன்னையே பெரியவாளிடம் முழுவதுமாக அர்ப்பணித்தவர்களுக்கு மட்டுமே நிச்சயம் கிடைக்கும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ மகாபெரிவாச்சரணம்.